அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இந்த நான் உங்களுக்கு ஒரிஜினல் சில்வர் பிளேட் அதை தான் காட்ட போகிறேன். இது துபாயில் வாங்கினது. பாருங்கள், இதில் உள்ளுக்கு போட்ட டிசைன்களை பாருங்கள், எப்படி தெரியுது மாஷா அல்லாஹ். அதிலே டிசைன் செஞ்சுருக்காங்க பாருங்கள், பூக்கள் எல்லாம் தெரியுது, அதுக்குள்ளேயே தெரியுது. அது ஒரு விஷயம். அதோட வெளியில் எழுத்தும் தெரியுது, மனாசிலன்னு சொல்லி என்ன அடிக்காங்க, மனாசிலண்டு அது நல்லா தெரியுது. இப்போ இதை பார்க்கணுமெண்டா நாங்கள் என்ன எப்படி பார்த்தா வணங்கும் சரிங்களா? என்ன? பாருங்கள், இந்த பூ எப்படி இருக்கு. அது மட்டும் இல்லை, ஒரிஜினல் ஸ்டைலு. இது காந்தத்தை வச்சு ஒட்டாமல் எடுத்தது. எவ்வளோ விலை? 6 திருகம். 6 திருகம்ண்டா அண்ணளவா 500 ரூபா. ஏன்னு இதெல்லாம் நம்ம சாப்பிட்றதுக்கு அல்லது என்ன பருகிறதுக்கு நல்ல மட்டும் வாங்கினது. அதில் பாருங்கள், அதெல்லாம் இருக்குது மாஷா அல்லாஹ் சொல்லி. அது மட்டும் இல்லை, இது நம்ம உள்ளுக்கு இந்த பார்த்தா மக்காக்கள் முகம் என்ன செய்கிறாங்கன்றெல்லாம் விஷயம் முழங்கும். அதே டைமில் பாருங்கள், என்ன இருக்குது ஜக்கை பாருங்கள். இந்த ஜக்கு என்ன இருக்குது, இதையும் ஒரிஜினல் தான், ஸ்டைலிஸ்ட்டு தான். இது தண்ணி குடிக்கிறது கண்டு திறந்து நான் மூடுறதுக்கு ஏற்ற மாதிரி இதை வாங்கினது. இதுக்கு என்ன விலை தெரியுமா? 1500 ரூபா. பாருங்கள், நான் 1500 ரூபா. இதுக்கு வெறும் 500 ரூபா தானே துபாயில். எப்படி நான் விஷயம் பார்த்தீங்களா? என்ன அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. மாஷா அல்லாஹ் சொல்லி. பாருங்களேன் எப்படி டிசைனு அழகாக இருக்குது. ஒரு ஆக்களை காட்சி காட்டுறதுக்கும் என்ன இப்படி வாங்கினமே நம்ம போகிறதுக்கு சொல்கிறதுக்கு வேறு எந்த டிசைனும் இல்லை. அதாலே ஸ்டைலாலே அப்படி செஞ்சிருக்காங்க. வேறு ஒரு கலர் ஒன்றும் இல்லை, எல்லாம் அடித்து மஷாலாண்டு நல்லா இருக்கு. என்ன பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.